அதை தவிர வேறு எந்த குறிப்புமே இல்லை. யாரோ என்னை வச்சு காமெடி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது சொல்லணும்னா நேரடியாக சொல்லியிருக்கலாமே, எதுக்கு இப்படி சுற்றி வளைச்சி எதையோ கிறுக்கி வச்சிருக்காங்க? கடுப்பான ஹரிஷ் அந்த பேப்பரை தூக்கி டேபிளில் போட்டான். ஆனாலும் அதிலிருந்த ஏதோ ஒன்று அவனுக்கு உறுத்தலாகவே இருந்தது. நீ தேடுற பொருள் அவ்வளவு சுலபமாக கிடைச்சிருமா என்ன என்று அந்த முதியவர் கேட்டது வேறு காதுக்குள் கணீர் என்று ஒலிக்க அதில் ஏதோ அர்த்தம் இருப்பதாக அவனுக்கு தோன்றியது. ஆமா, சர்ப்பம்னா என்ன? பாம்பு தானே? அப்படின்னா இது ஒருவேளை அந்த நாகப்பட்சினி மூலிகையை பற்றி இருக்குமோ? நினைத்தவன் வேகமாக அந்த பேப்பரை எடுத்தான். அவனை சுற்றி நடப்பதையெல்லாம் நம்புவதா வேண்டாமா என்பது குழப்பமாக இருந்தாலும் எப்போதும் அவன் நம்பும் உள்மனது அவனை கைவிடாது என்று நினைத்தான். இந்த உலகத்தில் நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்குன்னு அப்பா சொல்லிக்கிட்டே இருப்பார். இது அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டவன் அந்த காகிதத்தில் இருந்த ஒவ்வொரு வார்த்தையாக ஆராய்ந்து பார்க்க ஆரம்பித்தான். அந்த மூலிகையை பற்றி நமக்கு தெரியாத ஒரே விஷயம் அது எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஒருவேளை இது அதுக்கான க்ளூவாக இருக்குமோ? ஆனால் யார் இப்படி நமக்கு ஹெல்ப் பண்ணுறா? அந்த பெரியவரா? அப்படின்னா அது கனவு கிடையாதா? ஹரீஷின் மனதிற்குள் பல்வேறு கேள்விகள் வட்டமிட்டாலும் அப்போதைக்கு எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்தவன் இந்த பேப்பரில் இருக்கும் விஷயத்திற்கு அர்த்தம் கண்டுபிடிக்க நினைத்தான். திசையாம் தெற்கு. அப்போ தெற்கு பகுதியில் இருக்கிற ஏதாவது ஒரு மாவட்டத்தை குறிக்குதோ? யோசித்தவன் நெட்டில் தேடி தென் மாவட்டங்களின் பெயரை தனியாக எழுதி வைத்தான். இத்தனை டிஸ்ட்ரிக்ட் வருது, இதில் எப்படி நமக்கான ஆன்சரை கண்டுபிடிக்கிறது? ஒருவேளை தெற்கு பகுதின்றது வேற மாநிலமாக இருக்குமோ? இல்லை, இருக்காது. இந்த லெட்டர் தமிழ் எழுதியிருக்கிறத பார்த்தா கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு பிளேஸ் தான். இந்த மூலிகையோட பேரும் தமிழ் புக்கில் தான் இருந்துச்சு. அப்போ கன்ஃபார்மாக நம்ம ஸ்டேட்டாக தான் இருக்கும் என்று முடிவு செய்தவன் இதில் ஏற்பட்ட ஆர்வத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் மறந்திருந்தான். தூரமாம் 400. ஒருவேளை இது டிஸ்டன்ஸை குறிக்குதோ? ஆனால் எங்கேருந்து? நான் இருக்கிற இடத்துல இருந்தா? மனதிற்குள் கேட்டுக்கொண்ட ஹரிஷ் அந்த காகிதத்தில் இருந்த ஒவ்வொரு குறிப்பையும் வைத்து ஃபைனல் ஆன்சரை கண்டுபிடிக்க முயற்சி செய்தான். ஒரு பக்கம் சலிப்பாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் விடை கண்டுபிடிக்கும் ஆர்வம் ஹரிஷை துரத்தியது. பெருமாள்னா விஷ்ணு, விஷ்ணுவோட வேற பேர் எல்லாம் என்னென்ன? அன்றைக்கு நைட்டு முழுவதும் ஹரிஷின் மண்டைக்குள் இப்படியான கேள்விகள் தான் ஓடிக்கொண்டிருந்தது. மறுநாள் விடிந்தபோது அவனை சுற்றி பந்து போல சுருட்டி எறியப்பட்ட காகித உருண்டைகளாக கிடக்க சேரில் இருந்து எழுந்த ஹரிஷ் சுவற்றில் மாட்டப்பட்டிருந்த தமிழ்நாடு மேப்பின் ஒரு பகுதியை வட்டமிட்டான். ரங்கமலை, திண்டுக்கல், இதுதான் நான் போக வேண்டிய இடம்னு நினைக்கிறேன். ஆனால் எதை வச்சு நான் இந்த முடிவுக்கு வந்தேன்? என் காரில் கிடந்த ஒரே ஒரு பேப்பரை வச்சு நான் அங்கே போகிறது சரியாக இருக்குமா? சரி, அங்கே போனதுக்கப்புறம் எப்படி அந்த மூலிகையை கண்டுபிடிக்கிறது? ஒருவேளை இது வரைக்கும் யாரோ வழி நடத்துகிற மாதிரி அங்கேயும் உனக்கு ஹெல்ப் கிடைக்குமா? ஹரீஷின் மூளைக்குள் கேள்விகள் குடைய மீண்டும் சேரில் உட்கார்ந்தவன் தான் கண்டுபிடித்த இடத்தை பற்றியும் அதன் வரலாற்றை பற்றியும் நெட்டில் தேட ஆரம்பித்தான். நான் சந்தேகப்பட்டது சரிதான். அங்கே நிறைய மர்மமான விஷயங்கள் நடக்கிறதா ஏகப்பட்ட ஆர்டிகல்ஸ் நெட்டில் வந்திருக்கு. அங்கே ரகசியமாக தங்க ஆறு ஓடுறதாவும் அதை தேடி போன நிறைய பேர் காணாமல் போயிட்டாங்கன்னு போட்டிருக்கு. அதோட உடம்புல பிரச்சனைன்னு அந்த மலைக்கு போகிற மக்கள் குணமாகி திரும்பி வர அதிசயமும் நடக்குது. அப்போ எனக்கு தேவையான விஷயமும் அங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன் என்று யோசித்த ஹரீஷால் அதற்கு மேல் பொறுமையாக இருக்க முடியவில்லை. ஒரு பேக்கை எடுத்து தனக்கான திங்ஸை எல்லாம் பேக் பண்ணி அவன் குளித்து ஃப்ரெஷ்ஷாகி அடுத்த 20வது நிமிடம் காரில் இருந்தான். கார் ஜிபிஎஸ்ஸில் தான் போக வேண்டிய இடத்தை செட் செய்தவன் சிட்டியை விட்டு வெளியே வந்து திண்டுக்கல் செல்லும் திசையில் காரை செலுத்தினான். அப்படியே தன்னுடைய பெற்றோருக்கும் நிகிதாவுக்கும் அழைத்து தகவல் சொன்னவன் தான் வரும் வரை கம்பெனியை பார்த்து கொள்ளச் சொன்னான். ஆல்ரெடி அதைத்தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்ற நிகிதாவின் மைண்ட் வாய்ஸ் நல்ல வேளையாக அவனுக்கு கேட்கவில்லை. ஓகே சார், அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரியே சந்தனா மேடத்தை அப்ரோச் பண்ணியிருக்கோம். அவங்களும் சந்தோஷமாக இன்டர்வியூ வரேன்னு சொல்லியிருக்காங்க நிகிதா கூற சரி என்று சொன்ன ஹரிஷ் வேற ஏதாவது பிரச்சனை என்றால் தன்னை அழைக்க சொல்லிவிட்டு போனை வைத்தான். கார் ஒரே சீரான வேகத்தில் சென்று கொண்டிருக்க ஹரிஷுக்குத்தான் மனம் நிலை கொள்ளவில்லை. விட்டால் காற்றின் வேகத்திற்கு பறந்து சென்று விடுவான். அந்த அளவிற்கு அவனுக்குள் ஆர்வம் பொங்கிக் கொண்டிருந்ததுடன் மனம் வேறு பரபரப்பாக இருந்தது. ஆமா, என்ன தைரியத்தில் நான் பாட்டுக்கு கிளம்பிட்டேன்? முதல்ல இந்த மாதிரியான விஷயங்களை நான் எப்படி நம்புனேன்? அந்த பெரியவரை கண்ணில் பார்க்காம இருந்திருந்தா கண்டிப்பாக நான் இதை நம்பியிருக்க மாட்டேன். ஆனால் ஏன்னு தெரியல, இப்போ இதை நம்பலான்னு தோணுது. அதோட ஒரு விஷயத்தில் முடிவெடுக்கிற வரைக்கும் தான் அதை பற்றி யோசிக்கணும். என்னை நோக்கி விரித்த வலையில் நான் தெரிஞ்சே கால் எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு மேலே வர்ற எல்லாத்தையும் நான் தான் சந்திச்சாகணும். மைண்ட் வாய்ஸில் பேசிக்கொண்ட ஹரிஷ் தான் தொடங்கிய இடத்தையும் இப்போது சென்று கொண்டிருக்கும் பாதையையும் நினைத்து ஆச்சரியப்பட்டான். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஹெர்பல் மெடிசனுக்கு பின்னாடி இப்படி ஒரு உலகம் இயங்கிட்டு இருக்குன்ற விஷயமே எனக்கு தெரியாது. அந்த பெரிய சங்கிலியில் இப்போ நானும் ஒரு முக்கியமான பார்ட் ஆயிட்டேன். வெறுமனே சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும்னு கனவு கண்டா மட்டும் போதாது, அதுக்காக இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். ஹரிஷ் தனக்குள் அறிவுறுத்தி கொண்டே காரை ஓட்ட வேகமாக அவனை கிராஸ் செய்த ஒரு காரிலிருந்து யாரோ கத்தும் சத்தம் கேட்டது. அது ஆபத்தில் இருக்கும் யாரோ உதவி கேட்பது போல ஒலிக்க ஒரு வினாடி தயங்கிய ஹரிஷ் அடுத்து எதை பற்றியும் யோசிக்காமல் அந்த காரை ஃபாலோ பண்ண தொடங்கினான். அவன் துரத்துவது தெரிந்தோ என்னவோ முன்னால் சென்ற அந்த காரும் வேகம் எடுத்தது. அந்த பகல் நேர ஹைவே ஆள் ஆரவாரமற்று இருக்க இந்த ரெண்டு கார்களும் ஜெட் வேகத்தில் போட்டி போட்டு பறந்து கொண்டிருந்தது. அதற்குள் மெயின் ரோடில் இருந்து ஒரு கிளை சாலை பிரிய ஹரிஷ் சட்டென்று காரை அதற்குள் வளைத்தான். அதே வேகத்துடன் அந்த சாலையில் சென்றவன் மீண்டும் ஹைவேயில் ஏற்றி ரோட்டின் மையத்தில் சடன் பிரேக் போட்டு நிறுத்தினான். அதே நேரத்தில் 110 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து கொண்டிருந்த அந்த காருக்கும் ஹரிஷுக்கும் இடையில் சில மீட்டர் தூரம்தான் இருந்தது.
லாஸ்ட் மினிட்டில் சடனாக வந்து நின்ற ஹரீஷின் காரை பார்த்து ஷாக்கான அந்த கார் டிரைவர் சடன் பிரேக் போட முயற்சித்ததில் அப்படியே அந்த காரின் பின்பகுதி தூக்கி 3 அடி அந்தரத்தில் உயர்ந்து பின் கீழே இறங்கியது. அதோடு ஹரீஷின் காரில் மோதாமல் இருக்க அதை ஒட்டி அவன் காரை வளைத்து நிறுத்த கிட்டத்தட்ட அந்த காட்சி ஒரு ஹாலிவுட் படத்தை பார்ப்பது போல இருந்தது. அந்த கார் நின்றதும் தன்னுடைய காரை விட்டு ஸ்டைலாக இறங்கிய ஹரீஷ் கைகளை உயர்த்தி நெட்டி முறித்தான். நானே ஒரு முக்கியமான விஷயமா போயிட்டுருக்கேன், இந்த நேரத்தில் தேவையில்லாமல் ஒரு ஃபைட் வேற பண்ணணுமா? சலித்து கொண்டவன் தன் கைகளை கட்டிக்கொண்டு காரில் சாய்ந்து நின்றான். அந்த காரின் டிரைவர் சீட்டில் இருந்து இறங்கியவன் எடுத்தவுடன் ஹரிஷை பார்த்து ஒரு கெட்ட வார்த்தையை உதிர்த்தான். இதென்ன உங்கள் அப்பா விட்டுரோடா? உன் இஷ்டத்துக்கு காரை கொண்டு வந்து குறுக்க நிப்பாட்டியிருக்க? மேலே விட்டுருந்தானே தெரிஞ்சிருக்கும். இந்நேரம் உன் கார் அப்பளமாக நொறுங்கி இருக்கும். அப்படியே உள்ளே இருந்த ஒன்னையும் ஒரு சாக்கில் தான் அள்ளிட்டு போயிருக்கணும். மூச்சு விடாமல் கத்திய அந்த ஆளை அலட்சியமாக பார்த்தான் ஹரீஷ். என்னடா நான் பாட்டு கத்திட்டே இருக்கேன், நீ என்ன பெரிய இவனாட்ட ஸ்டைலாக நிற்கிற என்று அவன் மேலும் கத்த, ஹரீஷோ முகத்தில் எந்த சலனமும் இல்லாமல் பேண்ட் பாக்கெட்டுக்குள் கைவிட்டபடி அந்த காரை நெருங்கினான். சரி, காருக்குள்ள என்ன இருக்கு? என்ன பொண்ணுங்களை கிட்னாப் பண்ணுற கேங்கா? முதல்ல டோர் ஓப்பன் பண்ணு. ஹரீஷ் அதிகாரமாக கூற அவனுடைய தோரணையை பார்த்து எதிரில் இருந்தவனே ஒரு நிமிடம் ஜர்க் ஆகிவிட்டான். அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. அம்மா, அதை கேட்க நீ யாரு? போலீஸா என்று கேட்டவனின் குரலில் லேசான பதட்டம் தெரிந்தது. அப்படித்தானே வச்சுக்கோயேன். ஹரீஷ் கூலாக பதில் சொல்ல, என்ன வச்சுக்கிறதா?
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.